ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு லஞ்சு காம்போ தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறோம். சாம்பாரும் ஸ்வீட் பட்டாணி கூட்டும். சாம்பார் வந்து எங்கள் அம்மா தான் செஞ்சு காட்ட போகிறாங்க. அவங்க வந்து குக்கரில் வந்து பருப்பு வேக போட மாட்டாங்க. நார்மலாக ஒரு சட்டியில் வேக போட்டு வைப்பாங்க. சூப்பராக இருக்கும் சாம்பார் டேஸ்ட்டாக. எப்பயுமே குக்கரில் வேக போட மாட்டாங்க. வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நார்மலாக சட்டியில் வேக போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு பருப்பு எடுத்துக்கோங்க. மூடிலாம் போட்டு வேக வைக்கக்கூடாது. மூடி போடாமையே நல்லா இந்த மாதிரி பொங்கி வரணும், வேக வச்சுக்கோங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சுன்னா தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பு வேக வைக்கும் போது மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் சீரகம், இது எதுவுமே போடக்கூடாது. வெறும் பருப்பை கழுவிட்டு வேக வச்சுக்கோங்க தண்ணி ஊற்றி. இப்போ கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க தாளிக்கிறதுக்கு. 15 சின்ன வெங்காயம் முழுசாக உரிச்சுக்கோங்க, கட் பண்ணக்கூடாது. 2 பச்சை மிளகா நீளமாக கட் பண்ணிக்கோங்க. 2 தக்காளி, கொஞ்சோண்டு முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. 2 தக்காளி, கொஞ்சோண்டு முள்ளங்கி எடுத்து வச்சுருந்ததையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு என்ன காய் தேவைப்படுதோ அது எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ 2 கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காவும் போட்டிருக்கோம். போட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். பருப்பு வேக வச்சு தனியாக கீழே இறக்கி வச்சுருந்தோம்ல, அந்த பருப்பில் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். இது வீட்டு பொடி தான். நீங்கள் உங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி பொடி போட்டுக்கோங்க. 3 ஸ்பூன் போடுறாங்க. சாம்பார் பொடியும் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா தனி மிளகாய் பொடி 1 ஸ்பூன் போட்டிருக்கோம். எல்லா காயும் ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம சாம்பார் பொடி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல பருப்பில், அதில் வந்து காய் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசால் பொடிலாம் போட்டிருந்தோம், கெட்டியாக இருக்கக்கூடாது. அதனால் அந்த மசால் பொடி போட்டனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். சாம்பாரில் சில பேர் புளிப்பு நல்லா இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி புளி ஊற வச்சுக்கோங்க. புளி நல்லா கரைச்சி அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் காயும் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளித்ததை சாம்பாரில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் பருப்பை வேகப்படாமல் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you. Next இப்போ ஸ்வீட் பட்டாணி கிரேவி எப்படி செய்யணும்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இது காஞ்ச பட்டாணி இல்லை, உரிக்கிற பட்டாணி, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல அந்த பட்டாணி தான். 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். 2 கப் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்து வேக வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க.
பட்டாணி முக்கால் பதத்துக்கு வெந்தால் போதும். வெந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுருங்க. நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க தண்ணியை. இப்போ கிரேவி பண்ணுறதுக்கு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் 10 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். அதுக்கப்புறம் வேக வச்ச பட்டாணியும் உப்பு சேர்த்துக்கோங்க. வீட்டு குழம்பு பொடி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அரைக்கப்பளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். முக்கால் பதத்துக்கு தான் வேக வச்சுருந்தோம் பட்டாணியை. இப்போ நல்லா வேகட்டும். நல்லா மசால் பொடி போட்டனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, கட்டி இல்லாமல். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பியும் வேக வச்சுக்கோங்க. கெட்டியாக வரணும். தண்ணியெலாம் வற்றி இந்த மாதிரி கெட்டியாக வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. பட்டாணி ரெடி ஆயிடுச்சு. ஸ்வீட் பட்டாணி. பட்டாணி வெந்துருச்சான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸ்வீட் பட்டாணி கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். குக்கரில் வைக்காமல் இந்த மாதிரி கண்டிப்பாக சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஸ்வீட் பட்டாணி கிரேவியும் ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். வீட்டு குழம்பு பொடி போட்டு பண்ணாலே சூப்பராக இருக்கும். இந்த லஞ்ச் காம்போவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.